வணக்கம், நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நம்மக்கிட்ட ஒரு வாடிக்கையாளர் கேட்ட கேள்விக்கான பிரசனந்தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, ஒரு விலை மதிப்பு மிக்க ஒரு லேண்டு ஒன்று வந்திருக்குங்க. அந்த லேண்டை என்னால் அடைய முடியுமா? அதுக்காக சமீப காலமாக பெரும் முயற்சி எடுத்திருக்கேன், நிறைய அதுக்காக ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறேன். இது என்னுடைய லைஃபினுடைய ஒரு முக்கியமான கட்டமாக இருக்கும். இதை மட்டும் அடைஞ்சிட்டேன்னா அப்படி இந்த லேண்ட் எனக்கு கிடைக்குமா, இந்த லேண்டை என்னால் பர்ச்சேஸ் பண்ணிட முடியுமா, இப்படி ஒரு வாடிக்கையாளர் கேள்வி கேட்குறாங்க. ஸோ இது வந்து பிரசனத்தின் வழியாக பதில் சொல்கிறதுக்கு நிச்சயமாக முடியும். அதுவும் இந்த ஜாமக்கோள் பிரசனத்தில் வச்சுட்டு நிச்சயமாக இதுக்கு பதில்கள் தெளிவாக சொல்ல முடியும். ஸோ இது ஜோதிடத்தில் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லேண்ட் இல்லாமல் வேற ஒரு லேண்டும் கூட அந்த புத்திலேயோ அந்த கோச்சாரத்திலையோ பர்ச்சேஸ் பண்ண முடியுங்க. பர்டிகுலராக ஒரு லேண்டை அப்படிங்கிறதுல கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு ஒரு புத்திலேயோ ஒரு அந்தரத்துலேயோ ஒரு லேண்டை வாங்குவார். பட் ஒரு லேண்டை மிஸ் பண்ணிட்டு இன்னொரு லேண்டை போய் வாங்குவார். அப்போது பர்டிகுலராக எந்த லேண்டை அடையணும்னு நினைக்கிறாரோ அந்த லேண்டை வாங்கறதுக்கான கொடுப்பினை இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுல ஜோதிட பலன்கள் சொல்றதுல கண்டிப்பாக தடுமாற்றங்கள் இருக்கும், சரியாக கையாள முடியாது. ஆனால் பிரசன்னம் இதுக்கு நிச்சயமாக உதவும். அதுக்கு தான் ஒரு ஜோதிடர் நிச்சயமாக பிரசன்னத்தோட தான் ஜோதிடம் பார்க்கணும். அப்பதான் அவரால் ஃபுல்ஃபில்மெண்ட் பண்ண முடியும், பலன்களை தெளிவாகவும் அக்யூரசியாகவும் கொண்டு போகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அவர் கேள்வி கேட்ட நேரத்துக்கு நான் உங்களுக்கு பிரசன்னம் டைம் போட்டிருக்கேன். துலா உதயம், உதயத்தை நோக்கி குரு வராரு. துலா உதயம் உதயத்தை நோக்கி வராரு. உதயாதிபதி கடகத்துல பத்தாம் பாவத்துல இருக்குங்க. ஸோ உதயத்தை நோக்கி குரு அப்படிங்கிறது பெரிய மதிப்புள்ள விலை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறத சொல்லும். உதயாதிபதி பத்தில் இருப்பது, ஸோ அது அவருடைய ஃபியூச்சருக்கு, பொருளாதாரத்துக்காக, தொழிலுக்காக அதை பெரிய கட்டமைப்பாக மாத்துறதுக்கான திட்டமிடலாக இருக்கும் அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுதுங்க. ஆருடம் அஞ்சாம் பாவத்தில் இருக்குங்க. கவிப்பு நாலாம் பாவத்தில் கவிப்பு இருக்கு. கவிப்பு செவ்வாயை கவிப்பு கவிக்கிறாருங்க. ஏன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும், சூரியனை கவிக்கிற மாதிரி தெரியும். ஆனால் கவிப்பு இருக்கிற பாகை சூரியனை கடந்து வந்துட்டாரு. கவிப்பு இந்த பிரசன நேரப்படி செவ்வாயத்தான் கவிப்பு கவிக்கிறாருங்க.
செவ்வாய் இங்க நிலத்தையும் குறிக்கும், விற்கக்கூடிய வாடிக்கையாளரையும் குறிக்குங்க. ஏன்னா உதயத்துக்கு ஏழாம் அதிபதி அவரே. அப்போ வாங்குறவர் உதயம், விற்பவர் ஏழாம் இடம். அப்ப ஏழாம் அதிபதியும் கவிப்பில் இருக்கிறாரு, நிலத்தை குறிக்கிறவரும் கவிப்பில் இருக்கிறாரு, செவ்வாய் நாலாம் பாவமும் கவிப்பில் இருக்கு, நாலாம் பாவாதிபதி சனி ஒன்பதாம் பாவத்தில் இருக்குங்க. பொதுவா நாலாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருந்தால் ஒரு பொருள் விற்பனை என்பது உண்மை. ஆனா இவருக்கு விற்பனைக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா நாலுல கவிப்பு இருப்பது இவர் அந்த நிலத்தை அடைய முடியாது. செவ்வாய் கவிப்பில் இருக்கிறதுனாலையும் அந்த நிலத்தை அடைய முடியாது. ரெண்டாவது ஏழாம் அதிபதி கவிப்பில் இருக்கிறதுனாலையும் இவருக்கு விற்பவர் இவருக்கு விற்காம வேறொருவருக்கு கூட விற்கிற வாய்ப்பு இருக்குங்க. இவர் பேச்சுவார்த்தை கோட் பண்ணி பணமெல்லாம் அரேஞ்ச் பண்ற நிலையில போய் பேச்சு பேச்சுவார்த்தை நடக்கும்போது அந்த லேண்டை இவரால் பர்ச்சேஸ் பண்ண முடியல. அந்த லேண்ட் இவருக்கு பதிலாக அதே நாளில் வேறொருவர் அதிக பணம் கோட் பண்ணி அந்த லேண்டை வாங்கிட்டார், அட்வான்ஸ் பண்ணிட்டாரு, பெரிய தொகை கொடுத்து அட்வான்ஸ் பண்ணிட்டாரு. இந்த கேள்வி கேட்ட அடுத்த நாளே அவர் நம்மகிட்ட இந்த மாதிரி ஒரு லேண்டுக்காக நாம் ட்ரை பண்ணோம், அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க, வேற ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க, நான் அதுக்கு ரொம்ப எஃபோர்ட் போட்டிருந்தேன், பட் அது கிடைக்காம போனது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி தானுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா வேற ஒரு லேண்டுக்கு அவர் பிளான் பண்ணி அதுக்கு அட்வான்ஸ் போடக்கூடிய நிலைக்கு போயிட்டாரு, அதுக்கு போட்டுருவார். ஸோ இப்போ நம்ம ஒரே தசாபுத்தி அந்தரத்தில் ஒரு லேண்டுக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆகிறாரு, ஒரு லேண்டை வாங்குற நிலைக்கு போறாரு. அதுக்கு ஜாதகத்தால நிச்சயமா முடியாது, அதுக்கெல்லாம் பிரசன்னம் கண்டிப்பாக வேணும். நிச்சயமா Jamakol பிரசனத்துல இந்த மாதிரி கேள்விகளுக்கு தெல்ல தெளிவா பதில் சொல்ல முடியும். நாம கிடைக்காதுன்னு சொல்லியிருந்தோம், அதே மாதிரி கிடைக்கல. உங்களுக்கு வாடிக்கையாளர் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தோம், அதே மாதிரி கொடுக்கல. வேற ஒருத்தருக்கு விற்பனையாகும் சொல்லியிருந்தா அதே மாதிரி நடந்துச்சுங்க. ஸோ இந்த மாதிரி Jamakol பிரசனம் துல்லிய தன்மைக்கு மிக உதாரணங்க. இந்த பிரசன்னம் உங்களுக்கு ஜோதிடராக இருந்தால் நிச்சயமா பயனா இருக்கும். ஜோதிடம் அல்லாத வேறு பிரிவை சார்ந்தவங்க பிஸ்னஸ், வியாபாரம், அரசியல் மற்றவங்களுக்கும் இது பயன்படும். நிச்சயம் இந்த பிரசனத்தை உங்களுக்கு கத்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. வர ஏப்ரல் பதினாலாம் தேதி நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குற, கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.